வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்ற காணொளியில் தமிழக அரசியல் களத்தில் நடந்த சில விடயங்களை குறித்து பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், அது தேவையான ஒன்றாகவே இருக்கின்றது. தமிழக அரசியல் களத்தில் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை மையப்படுத்தி சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். இந்த கருத்துகளுக்கு எதிர்ப்புகள் பலவாறாக பல கட்டங்களில் பல களங்களில் உருவாகி கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே திருச்சி சிவா அவர்கள் பேசிய விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன? திட்டமிட்டு காமராஜை வசைபாட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் திருச்சி சிவா அந்த கருத்துக்களை எடுத்து வைத்தாரா, அல்லது இயல்பாக பேசுகின்ற களத்தில் காமராஜை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்பதற்காக காமராஜ் காலத்தில் நடந்ததாக சில விடயங்களை கலைஞர் கருணாநிதி குறிப்பிட்டார் என்கின்ற கோணத்தில் எடுத்து வைத்தாரா? இது இன்று எழும்பியிருக்கக்கூடிய ஒரு பிரதான களமாக இருக்கின்றது. இங்கு நாம் சில விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. பெருந்தலைவர் காமராஜுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது? அந்த ஆட்சி காலத்தில் பெருந்தலைவர் காமராஜ் தன்னுடைய களத்தை எப்படி உருவாக்கி இருந்தார்? இதற்கான ஒரு தேடலும், அதன் பின்பு ஆட்சி பீடத்தில் ஏறிய திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் தங்களுடைய களத்தை அவர்கள் எப்படி உருவாக்கி வைத்திருந்தார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது திருச்சி சிவா அவர்களுடைய கருத்து உண்மையா பொய்யா என்கின்ற விடயம் நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். முதலில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் சுமார் ஒன்பது வருடங்கள் தமிழக முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசின் அகில இந்திய தலைவராக இருந்திருக்கின்றார். இரண்டு பிரதமர்களை உருவாக்கக்கூடிய தளத்தை அவருடைய கரங்கள் எடுத்திருக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினராக ஐந்து முறைக்கு இருந்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். இவ்வளவு பெருமைகளை தன்னகத்தே கொண்டிருந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் கடைசி காலங்களில் தன்னுடைய வீட்டில் தான் படுக்கக்கூடிய இட அறையில் ஒரு குளிர்சாதன வசதியை ஏற்பாடு செய்து கொண்டார் என்கின்ற விடயத்தை ஒரு பெரும் பொருளாக இங்கு எடுத்து பேசப்பட்டிருக்கிறது என்றால் அது ஒரு பேச்சுக்காக பேசக்கூடிய விடயமாக பார்க்க முடியவில்லை. திட்டமிட்டு பெருந்தலைவர் காமராஜ் மீது ஏதோ ஒரு கரையை பூச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அந்த கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டதாகத்தான் நாம் பார்க்க முடிகின்றது.
இங்கு திராவிட கட்சிகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. திராவிட கட்சிகள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு அதுவரை ஆண்டிகளாக இருந்தவர்கள் இன்று கோடீஸ்வரராக மாறிவிட்டார்கள். அது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம், அல்லது அந்த ஊராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கலாம், கட்சியில் இருக்கக்கூடிய வட்டச் செயலாளராக இருக்கலாம், வாரிய செயலாளராக இருக்கலாம், சதுர செயலாளராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் கோடீஸ்வரராக மாறிவிட்டார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சி பிடிப்பதற்கு முன்பாக அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால் அதற்கான விடைகளை நாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஒருவேளை உணவுக்கு கூட உண்பதற்கு வழி இல்லாமல் இருந்தவர்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் உலகத்தின் முதன்மையான பணக்காரர்களில் ஒருவராகவும் பல முதலீடுகளை செய்யக்கூடிய பல கோடி ரூபாய்களுக்கு அதிபதிகளாகவும் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இதில் யார் நல்ல தலைவர் என்கின்ற விடயத்தை நாம் பார்த்து கொள்ள முடிகின்றது. அதுபோல பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களை சந்தித்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு, இந்த நாட்டை உன்னுடைய கையிலே ஒப்படைக்கின்றேன், இந்த நாட்டை நீ பாதுகாத்து விட வேண்டும் என்று கடைசி நிமிடத்தில் குறிப்பிட்டார் என்கின்ற செய்தியை திருச்சி சிவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு அப்படி ஒரு கருத்தை எடுத்து வைத்தாரா? கலைஞர் கருணாநிதி அவர்கள் நெஞ்சுக்கு நீதி என்கின்ற ஒரு தொகுப்பை எழுதியிருக்கின்றார். தன்னுடைய வாழ்வியலில் நடந்த பல விடயங்களை தேடி எடுத்து அதை கோர்த்து நெஞ்சுக்கு நீதி என்கின்ற அடிப்படையில் பல பாகங்களை எழுதியிருக்கின்றார். அதிலே இரண்டாவது பாகத்தில் நானூற்றி எண்பத்தி நான்காவது பக்கம் என்று நினைக்கின்றேன். அதிலிருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பக்கம் வரை என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. ஒருவேளை இந்த பக்கங்கள் மாறியிருக்க வாய்ப்பு இருக்கின்றது. இந்த பக்கத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் காமராஜோடு இருக்கக்கூடிய நட்புணர்வுகளை குறித்து. அப்படி குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பக்கங்களில் அவர் எந்த இடத்திலும் காமராஜ் தன்னுடைய கையை பிடித்து கொண்டு இந்த தமிழகத்தை உன்னுடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன், நீ பார்த்துக்கொள் என்று சொன்னார் என்கின்ற விடயத்தை அவர் குறிப்பிடவில்லை. எந்த ஒரு விடயத்திலும் தன்னை முதன்மைப்படுத்தி பேசக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் காமராஜ் அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார், அந்த நூலிலே தலைப்புச் செய்தியாக அதை மாற்றியிருப்பார். ஆனால் அங்கு அந்த பதிவுகள் இல்லை. அப்படி என்றால் காமராஜ் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது.
பின் எதற்காக திருச்சி சிவா இந்த கருத்துக்களை வைக்க வேண்டும்? இது நாம் எழுப்பப்பட்டு எழுப்ப வேண்டிய கேள்வி அல்லது எழுப்பியிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்று கூட எடுத்து வைத்துக் கொள்ளலாம். திருச்சி சிவா அந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் என்றால் திட்டமிட்டு காமராஜுடைய புகழுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. காமராஜ் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது முதலமைச்சராக இருந்த அவருக்கு நூற்றி இருபது ரூபாய் சம்பளம், ஆயிரத்தி இருபது ரூபாய் சம்பளம். இந்த ஆயிரத்தி இருபது ரூபாயில் வைரவனுக்கு நூற்றி பத்து ரூபாய் சம்பளம். அதாவது வைரவன் காமராஜ் அவருடைய உதவியாளர். காமராஜ் அவருக்கு சமையல் செய்து கொடுத்தவருக்கு நூற்றி பத்து ரூபாய் சம்பளம். அதன் பின்பு காமராஜுடைய தாயாருக்கு காமராஜ் அனுப்பக்கூடிய பணம், மீதமுள்ள பணத்தை சிறு குழந்தைகளுடைய வந்து பார்க்கக்கூடிய குழந்தைகளுடைய கையிலே கொடுப்பார். இதுதான் காமராஜுடைய வருமானமாக இருந்தது. ஆனால் திருச்சி சிவா அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள், அந்த கட்சியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை திருச்சி சிவா புரிந்து கொண்டாலே காமராஜுடைய மேன்மை அவருக்கு தெரிந்திருக்கும். காமராஜ் அவர்கள் கடைசி காலகட்டங்களில், அதாவது அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது என்றும், அவருக்கு சர்க்கரை நோயின் வீரியம் அதிகமாக இருந்தது என்றும், அவருடைய கால்கள் வீக்கத்தை கொண்டதாக அமைந்திருந்த காரணத்தினால் அவர் வெளியே எங்கும் சுற்றுப்பயணங்கள் செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தது என்கின்ற பதிவுகளை பலர் சொல்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது சுமார் ஐந்து மாதத்திற்கு மேல் காமராஜ் தன்னுடைய வீட்டில்தான் இருந்திருக்கிறார் என்பது பதிவு. எந்த நிகழ்ச்சிகளிலும் காமராஜ் கலந்து கொள்ளவில்லை என்பதை அழுத்தமாக குறிப்பிடுகின்றார்கள் காமராஜோடு பயணித்தவர்கள். அதுபோல காமராஜருக்காகத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசினர் விருந்தினர் மாளிகைக்கெல்லாம் குளிர்சாதன வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை திருச்சி சிவா அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த கருத்துகளின் பின்னால் சில கேள்விகள் எழும்பாமல் இல்லை. காரணம், அந்த அரசினர் விருந்தினர் மாளிகையில் ஒரே ஒரு அறைக்கு மட்டும்தான் குளிர்சாதன வசதி செய்யப்படும். அந்த ஒரே ஒரு அறைக்கு செய்யப்படுவது எந்த கட்சியை சார்ந்தவர்களும் அங்கு வந்து தங்குவதற்கான ஒரு ஏற்பாடுதான். அந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட வசதிகள் கொண்ட தங்கும் விடுதிகள் கிடையாது. எனவே அரசு விடுதியில் தங்குவது அந்த தலைவர்களுக்கு ஒரு இலகுவாக இருக்கும் என்கின்ற கணக்கீட்டில் அது உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்டதை காமராஜருக்கு உருவாக்கினோம் என்று சொல்லக்கூடிய விடயம் திட்டமிட்டு ஒரு காமராஜ் புகழின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்க முடிகின்றது.
நான்கு ஐந்து மாதங்களாக வெளி வெளியே எங்கே எந்த இடங்களுக்கும் செல்லாத காமராஜ் எப்படி இந்த அரசு தங்கினர் விடுதியில் போய் அவர் தங்கியிருப்பார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. காமராஜ் அவர்கள் கடைசியாக கலந்து கொண்டது ஐயா சிவாஜி அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வில்தான். ஐயா சிவாஜி அவர்கள் காமராஜ் மீது அளவுக்கு அதிகமான பற்று வைத்திருந்த ஒரு மாபெரும் மனிதர் என்று காமராஜை குறித்து பலர் பேசலாம், பலர் கருத்துக்களை எடுத்து வைக்கலாம். நான் காமராஜருக்கு வலதாக இருந்தேன், காமராஜருக்கு இடதாக இருந்தேன், காமராஜ் அவர்கள் எனக்காக எதையும் செய்வார் என்ற கருத்துக்களை எல்லாம் பதிவிடலாம். ஆனால் காமராஜ் என்கின்ற அந்த அப்பழுக்கமற்ற தலைவனை தன்னுடைய குருவாக வைத்து பார்த்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். எந்த கூட்டத்திலும் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைக்காமல் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டதில்லை. அவர் அரசியலில் கோலோச்சி கொண்டிருந்த பொழுதும் அரசியலை விட்டு ஒதுங்கியிருந்த காலகட்டத்திலும் அவர் இதை தெளிவாகவே கடைபிடித்து கொண்டு இருந்தார். அப்படிப்பட்ட சிவாஜி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் காமராஜுடைய உள்மனதிலே எழும்புகின்றது. எனவே காமராஜ் அவர்கள் கேட்கின்றார், வைரவரை வைரவன் என்கின்ற அவருடைய உதவியாளரை அழைத்து, இன்று கணேசன் அவர்களுடைய பிறந்த நாள், நான் அவர்களுக்கு சென்று வாழ்த்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். சிவாஜி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு காமராஜ் செல்லக்கூடாது, அதை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நெடுமாறன் போன்றவருடைய அந்த வகையறாக்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், சிவாஜிக்கு எங்கே பெயர் கிடைத்து விடுமோ என்கின்ற ஐயம் அவர்கள் மனதிலே. ஆனால் பெருந்தலைவர் காமராஜ் தடுத்தவர்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு நான் கணேசன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியே தீருவேன் என்று அன்னையில்லம் இருக்கக்கூடிய அன்றைய போக்ரோடுக்கு காமராஜ் அவர்கள் பயணமாகிறார். அங்கு ஐயா சிவாஜி அவர்களை வாழ்த்துவதற்கு காமராஜ் வருகிறார் என்கின்ற செய்தி அறியப்பட்டவுடன் சிவாஜி அவர்கள் தன்னுடைய வீட்டின் முன்பகுதி வராண்டா பகுதிக்கு வந்திருந்து காமராஜை வரவேற்று சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் காமராஜ் அவர்கள் சிவாஜி அவர்களுடைய வீட்டில் அமர்ந்திருந்து சிவாஜி அவர்களை வாழ்த்திவிட்டு நீதான் என்னுடைய வாரிசு என்கின்ற விடயத்தை கூறிவிட்டு அவர் செல்கின்றார். அதன் பின்பு காமராஜ் அவர்கள் அடுத்த நாள் மரணத்தை தழுவுகிறார். இந்த ஐந்து மாதங்கள் காமராஜ் அவர்கள் எந்த நிகழ்வுக்கும் செல்லாமல் சிவாஜி கணேசன் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் நிகழ்வுக்கு மட்டும்தான் சென்றிருந்தார் என்பதுதான் பதிவு. அப்படிப்பட்ட சூழலில் அரசினர் விருந்தினர் மாளிகையில் காமராஜ் வந்து தங்கினார் என்கின்ற கருத்து பதிவிடப்படுகிறது என்கின்ற பொழுது திட்டமிட்டு ஒரு அரசியல் காய் நகர்த்தலை திராவிட முன்னேற்றக் கழகம் எடுக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன.
இந்த சூழலில் திருச்சி சிவா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலுவடைகிறது. ஆனால் அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் திருச்சி சிவா அவர்கள் இல்லை என்பதை அவர் பேசியிருக்கக்கூடிய பதிலில் இருந்து நம்மால் அறிய முடிகின்றது. இப்பொழுது குறிப்பிடுகின்றார்கள், மறைந்த தலைவர்களை நாம் எப்பொழுதும் குறைவாக மதிப்பிடக்கூடாது என்று. இன்று தமிழகத்தில் பல முதலமைச்சர்கள் ஆட்சி பீடத்தில் இருந்துவிட்டு அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். ஆனால் எந்த முதலமைச்சருடைய பெயரையும் கேட்க வேண்டுமென்றால் அவர்கள் மக்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் ஒவ்வொரு முதலமைச்சரை சார்ந்தவர்கள் அந்த முதலமைச்சரை மையப்படுத்தி எழுப்பியிருக்கக்கூடிய கல்வெட்டுகள், சிலைகள், பேருந்து நிலையங்கள் இவைகளை மட்டும் மக்கள் வைத்துக்கொண்டு நம்மை ஒருவர் ஆண்டார், அவருடைய பெயர் இது என்று அறிந்து கொள்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரு தலைவனுடைய பெயரை இன்றைய இன்றைய சிறு குழந்தைகளிடம் சொன்னால் கூட தெரிகின்றது என்றால் அது பெருந்தலைவர் காமராஜ் பெயரை மட்டும்தான். எனவே அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்கின்ற பெயரில் திராவிட முன்னேற்றக் கழகம் உயர்வான தமிழ் தலைவர்களை கொச்சைப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானோருடைய கருத்துக்களாக இருக்கின்றது. பெருந்தலைவர் காமராஜ் தமிழகம் கண்டெடுத்த ஒரு அற்புதமான தலைவர் என்பதில் எதிர்ப்பவர்களுக்கு கூட மாற்று கருத்து இல்லை என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.